ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எழுத்திட்டு இயலிசை நாடகமித்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவை ஆறாக்கி இசையை ஏழாக்கி எட்டு தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி 10 பாட்டு பாடி 12 திருமுறைகள் இயற்றி 18 கீழ்கணக்கு கொடுத்து இன்னா 40 இணையவை 40 40 40 பாடம் மூலம் சமூகத்தை சீர்திருத்தி 64 கலைகள் வளர்த்து 96 சில்லிகள் படுத்து 133 அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து 1300 குரட்பாக்களை கொடுத்து 4000 திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து 10,000 கவிதைகள் முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாக வில்லை என பாடி என்ற என் முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு நாளில் நல்லதொரு நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கும் Annai Family Club நிறுவனர் Annai TV உரிமையாளர் திரு பாலா சார் அவர்களுக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ட்ரெண்டிங் ஆகிறதுக்காக, அதாவது இன்றைய காலகட்டத்தில் ட்ரெண்டிங் ஆகிறதுக்காக என்னத்தை வேணாலும் பேசலாம்னு பேசுறவங்களுக்கு மத்தியில ஒரு மனுஷர் எதை பேசினாலும் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னாக்கா அது நம்மளுடைய நடுவர் அவர்களை தான். அவங்களுக்கு என்னுடைய ஒரு மரியாதை கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு, உழைப்பிற்கும் சுறுசுறுப்பிற்கும் முன்னுதாரணமாக திகழக்கூடிய குட்டி ஜப்பானான சிவகாசி மக்களுக்கு என்னுடைய பணிவான ஒரு வணக்கத்தையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நல்லது ஒரு தலைப்பு கொடுத்திருக்கீங்க, அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு, ஐயா திருமணத்திற்கு பிறகுதான் மகிழ்ச்சி. அதாவது நம்ம அப்பா ஃபர்ஸ்ட் தாமரைப்பா வந்து பேசும்போது சொன்னாங்க, ஏன் பொண்டாட்டி 30 வருஷமா தோசை பிச்சி பிச்சு தான் சுட்டு கொடுக்குறா. நான் சொல்றது சரியா இருந்தா பெண்கள் கைத்தட்டுங்க. ஏன் பெண்கள்லாம் தோசை ஊத்தும் போது எதுக்கு நம்ம பிச்சு பிச்சு கொடுக்குறோம்? ஏங்க நாங்க பிச்சு பிச்சு கொடுக்குறோம்? அந்த தோசையை பிக்கும் போது கூட என் புருஷனோட கையை வலிச்சிடக்கூடாதேங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக நாங்க பிச்சு கொடுக்குறோம். இதுல என்ன தப்பு?
ஆஹா,
ஏ எப்பா என்ன பேச்சு! ஏன் தம்பி வேற, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்,
பிச்சு பிச்சு உதறிட்ட.
கல்யாணம் ஆகுமாடா உனக்கெல்லாம், சபிச்சு விட்டு போயிருவேன். கூடவே இருந்துப்பாங்களாம். வீட்டோட மாப்பிள்ளையா போறதுங்கிறது எவ்வளவு கௌரவமா சொல்றதை, மேய்க்கிறது எருமை எவ்வளவு பெருமை உனக்கு. இதுல வேற பெண்கள் ஆனா நகை கேட்குறாங்க, புடவை கேட்குறாங்க. அக்கா உண்மையிலேயே சொல்லுங்க, பெண்கள் எதுக்காக நம்ம நகை கேட்குறோம்? ஏன் நம்ம புடவை கேட்குறோம்? நம்மளுடைய சுயநலத்துக்காக நம்ம கேட்குறோமா? கிடையவே கிடையாதுங்க. ஒரு 10 பவுன் நகையை போட்டுக்கிட்டு ஒரு பட்டு புடவையை கட்டிக்கிட்டு எங்க அம்மா அப்படி தெருவில் பேராவூரணி தெருவில் அப்படி நடந்து போனாங்கன்னா, ச்சே புருஷன் இருந்தா நம்ம தாமரை மாதிரி இருக்கணும் ஐயா. பொண்டாட்டிக்கு நகை நட்டா வாங்கி கொடுக்கறாரு, பட்டு புடவையா வாங்கி கொடுக்கறாரு. 4 பேருக்கு முன்னாடி புருஷன் உங்களை பெருமையா பேசணுங்கிறதுக்காக தானே நாங்க நகையெல்லாம் கேட்கறோம். உண்மையா இல்லையாக்கா? கையை தட்டுங்கக்கா. எதை சொன்னாலும் வந்து குறையாவே பார்க்க வேண்டியது. அதாவதுங்க, இன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தம்பி சொன்னான், கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷம் நான் ஏன் பேச வந்திருக்கேன் தெரியுமா? அந்த சுவையை உணர்ந்து பார்க்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள பசங்களோட வாழ்க்கையும் கவர்மெண்ட் பஸ்ஸு ஒன்று, ரெண்டுமே டைமுக்கு வராது.
கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் எப்படி தெரியுமா, பராமரிக்கப்படாத பழைய பங்களா மாதிரியே திரிவாங்க. ஒழுங்கா டைமுக்கு குளிக்க மாட்டாங்க, பல்லு விளக்க மாட்டாங்க, தலை சீவ மாட்டாங்க, சேவ் போட மாட்டாங்க, ஒன்றும் பண்ணாது. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகுதான் பாருங்க, எஃப்சிக்கு போயிட்டு வந்த இன்னோவா கார் மாதிரி பல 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 பலன்னு மாத்துறது யாருங்க? பொண்டாட்டி நம்ம தானங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மா நீங்களாம் வெறும் சன், கல்யாணத்துக்கு பிறகுதான் புருஷன், நல்ல மனுஷன். உங்களை புருஷனாக்கி நல்ல மனுஷனாக்கி கல்யாணத்துக்கு பிறகு என் பொண்டாட்டி அடிக்கிறா. கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அம்மாலாம் பார்த்தீங்கன்னா தெருவில் விட்டுட்டு அடிப்பாங்க. கல்யாணத்துக்கு பிறகு நாங்கள் மரியாதையா நாலு சோத்துக்குள்ள விட்டுட்டு அடிக்கிறோம். உண்மையா இல்லையா? மரியாதை கொடுக்குறோமா இல்லையா? நாங்க என் பொண்ணு அடிச்சுட்டாரு, என் மாப்பிள்ளை அடிக்க கையை ஓங்கிட்டாரு. அடிக்க கையை ஓங்கினது தானே பார்த்தீங்க. நகை எடுத்து கொடுத்தாரு மறுநாள். ஊடலுக்கு பிறகு தானங்க கூடல் வரும். எங்க வீட்லயும் தான் சண்டை வரும். சண்டையில பாருங்க, என் வீட்டுக்கார நான் அடிக்க அவர் என்கிட்ட அடிவாங்க, அவரை நான் அடிக்க அவர் என்கிட்ட அடிவாங்க. இதெல்லாம் வழக்கம் தானே. சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? வந்து சும்மா ஏங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பெண்கள் நாங்களாம் எதிர்பார்க்கக்கூடியது என்ன தெரியுமா? எங்களுக்கு வரக்கூடிய புருஷன்லாம் இந்த பாண்டியன் ஸ்டோர்ல வர கதிர் மாதிரி ஜீவா மாதிரி வரமாட்டாங்களான்னு தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். வந்து வாய்க்கிறதெல்லாம் பாருங்க, பாக்கியலட்சுமியோட கோபி மாதிரியே வந்து வாய்க்குது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? எப்ப பார்த்தாலும் புருஷன் குடிக்கிறாரே குடிக்கிறாரே குடிக்கிறாரே, குடிச்சுட்டு நம்மளை போட்டு அடிக்கிறாரேன்னு சொல்லிட்டு எங்க அம்மாலாம் எங்க அக்காலாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் இப்படியாப்பட்ட புருஷன் வேணுமான்னு ரசத்துல ஒரு சொட்டு விஷத்தை கலக்க எவ்வளவு நேரம் ஆகும்? செய்வோமா நாங்க? No, never not. ஏன் தெரியுமா? எந்த ஒரு பெண்ணுக்குமே ஒரு உயிரை ஆக்க தெரியுமே தவிர அழிக்க தெரியாதுங்க. அப்படியாப்பட்ட ஒரு பக்குவம் ஒரு பொறுப்பு எங்க பெண்களுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு வருதுன்னு சொன்னாக்கா அந்த கல்யாணத்துக்கு பிறகான ஒரு வாழ்க்கை தானேங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. இதுல வேற தம்பி சொல்றான், இன்னைக்கெல்லாம் யாரு புடவை கட்டுறா, உழைச்சி களைச்சி வேர்த்து வருவாங்களா, இவங்களை முந்தானை எடுத்து துடைக்கணுமா? உழைச்சி களைச்சி வேர்த்து வந்தா முந்தானை எடுத்து துடைக்கலாம். நீ குடிச்சுட்டு குப்புறம் விழுந்து கிடந்தாக்கா அந்த முந்தானை நாங்கள் எடுத்து உங்க வேர்வையை துடைக்கணுமா? அதுக்குதான் எங்க அப்பா 10,000 ரூபாய் போட்டு பட்டுப்படம் வாங்கி கொடுத்துருக்காரா? ஏ அம்மா, அதாவதுங்க இன்னைக்கு சொல்லுவாங்க, அப்பா வந்து சொன்னாங்க, இங்க உள்ள கூட்டத்தில் ஏதாச்சும் ஒரு மருமக ஏன் மாமியார் நான் அம்மாவா நினைக்கிறவங்க கையை தூக்குங்க. சத்தியமா நினைக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? எங்க வீட்லயும் பாருங்க, எனக்கும் ஆசை தான், என் மாமியாரை நான் அம்மாவா பார்க்கணும்னு எனக்கும் ஆசை தான். கல்யாணம் பண்ணி போகும்போது ஒரே ஒரு கண்டிஷன் தான் போட்டேன், நான் போற வீட்டில் இழுத்தரைக்க அம்மியும் இருக்கக்கூடாது, மாப்பிள்ளைக்கு மம்மியும் இருக்கக்கூடாது. கல்யாணம் ஆகி 10 வருஷத்துல அம்மியை ஒழிச்சிட்டேன். மம்மி இருக்கு, பத்திரமா இருக்கு, உயிரோட தான் வச்சிருக்கேன், எனக்காக கைத்தட்டுங்க. இதுவே பெரிய சாதனை இல்லையா? எங்களுக்கும் ஆசைதாங்க மாமியார் எங்க அம்மாவா பார்க்கணும்னு. ஏன் நாங்க மாமியார் எங்க அம்மாவை பார்க்கறது இல்லை? கல்யாணத்துக்கு முன்னாடி நான்லாம் பார்த்தீங்கன்னா எங்க வீட்டில் அதிகாலை 10 மணிக்கு எந்திரிப்பேன். கல்யாணத்துக்கு வர உங்க வீட்டில் எந்திரிக்க முடியுமா?
எனக்கும் எங்க அம்மாவுக்கும் எங்க வீட்டுல சண்டை வந்துச்சுன்னா எங்க அம்மாவை பத்தி லூசு மாதிரி பேசாதன்னு சொல்லுவேன். உங்க அம்மாவை பத்தி லூசு மாதிரி பேசாதன்னு சொன்னா லூசு ஒத்துக்குவேன். அப்புறம் எப்படி நாங்க மாமியார் அம்மாவை பார்ப்போம்? இருந்தாலும் பாருங்க, என்ன மாதிரியான ஒரு மருமக கூகுள் மேப்ல தேடினாலும் கிடைக்க, சாரி கூகுள் ஆப்ல தேடினாலும் கிடைக்க மாட்டாங்கங்க. இன்னைக்கு வரைக்கும் நானும் என் மாமியாரும் வீட்டில் உள்ள அத்தனை வேலையும் ஷேர் பண்ணி பார்ப்போம் நடுவர் அவர்களே. அதுலயும் பாருங்க, கஷ்டமான அத்தனை வேலையும் நான் பார்ப்பேன், ஈஸியான அத்தனை வேலையும் என் மாமியார் பார்ப்பாங்க. அந்த பாத்திரத்தை எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு போய் நான் போடுவேங்க, என் மாமியார் ஈஸியா விளக்குவாங்க. துணியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு போய் நான் போடுவேங்க, என் மாமியார் ஈஸியா துவைப்பாங்க. இவ்வளவு ஏன் கஷ்டப்பட்டு காய்கறியெல்லாம் நான் வெட்டி கொடுப்பேன், என் மாமியார் ஈஸியா சமைப்பாங்க. அதை கூட நான் கஷ்டப்பட்டு சாப்பிடுவேன்னா பார்த்துக்கோங்களேன். கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க ஜாலியா திரிஞ்சாங்களாம். அதுலேயும் மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்து தோசை. ஏங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அம்மா என்னத்தை வளர்த்து விட்டுருக்காங்கன்னு தெரியல. கல்யாணத்துக்கு பிறகு பாருங்க, இன்னைக்கு என் வீட்டுக்காரர் அழகா வீடு கூட்டுறாரு, கிளீனா மாப்புறாரு, துணியை துவைச்சு அழகா மடிச்சு வைக்கிறாரு. இத்தனை வேலை இத்தனை பொறுப்பு யாரு கத்து கொடுத்தது? நாங்க தானே கல்யாணத்துக்கு பிறகு வந்து கத்துக் கொடுத்தோம். உண்மையை நான் கைத்தட்டுக்கா? ஆனா உண்மையிலேயே சார், எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி ஒரு புருஷன் இருக்காரு சார். சத்தியமா சார்?
ஒரு புருஷன் தான் இருக்காங்க, நாங்க என்ன ரெண்டு புருஷன் இருக்காங்கன்னா சொன்னோம்.
இல்லை சார், அரங்கத்துல பதிவு பண்ணணும் இல்லையா? எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி ஒரு புருஷன் இருக்காருங்க. ஆனா உண்மையிலேயே சொல்றேன், கல்யாணத்துக்கு பிறகு என் மேல அவர் வைக்கக்கூடிய ஒரு பாசம்ன்றது எங்க அப்பா அம்மா கிட்ட கூட எனக்கு கிடைச்சிச்சான்னு கூட கிடையாதுன்னா அவ்வளோ ஒரு பாசங்க. சத்தியமா சொல்றேங்க, என் வீட்டுக்காரர் இன்னைக்கு வரைக்கும் சரி, கல்யாணமாகி இன்னைக்கு வரைக்கும் 10 வருஷமாச்சு, ஒரு நாள் கூட என்னை பார்த்து வாடி போடின்னு கூப்பிட்டதே கிடையாதுங்க. நானும் கேட்டேன், ஒரு சண்டை சச்சரவுன்னு கூட எவ்வளோ வந்திருக்கு, ஒரு நாள் கூட என்னை பார்த்து வாடின்னு கூப்பிட்டது இல்லையே மாமா, ஏன் மாமான்னு கேட்டேன். வாடின்னு கூப்பிட்டா நீ வாடி போயிருவ தங்கம், அதனால அங்கேயே புகையுது, ஒய் ஸ்டமக் பர்னிங், அப்படி நடத்தி இருக்கணும். Mister Neelaveni husband, sorry Neelamani husband. ஏ அம்மா. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா சார், நேத்து என் வீட்டுக்கார போலீஸ்ல இருந்து அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க சார். ஆமா டாடி. நானே கேட்டேன், என்னங்க அப்படி என்னங்க வீட்டுக்காரர் தப்பு பண்ணாரு, ரூம்குள்ளே விட்டு அடிச்சாலும் ரத்தமும் வராம சத்தமும் வராம உள்ளே நின்று அழுகுற மனுஷன் ஏங்க அவரை போலீஸ்ல இருந்து அரெஸ்ட் பண்ண வந்தீங்க? நானே கேட்டேன். வீட்டுல மயில் வளர்த்தா தப்பாமல சார்? தப்பா சார்?
ஆமா, அது
பீகாக் மயில் வளர்த்தா தப்பாமல?
இல்லை இல்லை இல்லை, வனச்சட்டப்படி வளர்க்கப்படாது.
என் வீட்டுக்கார் என்னைய வளர்க்குறாருல,
மயில் வளர்த்தா ஜெயிலுக்கு போகணும்.
என் வீட்டுக்கார் என்னைய வளர்க்குறாருல சார், அதனால தான் அரெஸ்ட் பண்ணுவோம் சார். குடும்பம்னா நாலு சண்டை வரத்தான் செய்யும், சச்சரவு வரத்தான் சார் செய்யும். ஒன்றும் இல்லைங்க, நேற்று வீட்டில் இருந்தேங்க. சார் சொன்ன மாதிரி வருஷம் 365 நாளில் 390 நாளும் நான்லாம் Pattimandram போவேங்க. ஒரு நாள் நேற்று நான் வீட்டில் இருந்தேங்க. என் மாமியார் ஏதோ ஆசைப்பட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் என் கையால் ஒரு மீன் குழம்பு வைக்கிறேன். ஏன்னா நான்லாம் காரைக்கால் போனேன், எங்கள் வீடு சைட்லாம் மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும், பக்கத்தில் ஹார்பர் இருக்குது. மீன் குழம்பு வைக்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு நானும் பாருங்க மீன் குழம்பு வைக்க போனேன் சார். சமையலில் சின்னதாக ஒரு மறதி வந்தால் தப்பா சார்?
சமைக்கும் போது சின்னதாக ஒரே ஒரு மிஸ்டேக் தான். நானும் பாருங்க, அடுப்பை பற்ற வச்ச, சட்டி வச்ச, கடுகு வெந்தயம்லாம் தாளிச்ச, கழுவிலாம் சாரி கரைச்சியெல்லாம் ஊற்றி இறக்கி வச்சுட்டேன்.
மீனை போடல.
மீனை போட மறந்துட்டேன். அது பெரிய குத்த மாதிரி என் மாமியார். இதுக்காக என் மாமியார் என்ன, நான் என்ன வீட்டை விட்டு என்ன வெளியே அனுப்பிட்டேன். மாதம் 20,000 பென்ஷன் வாங்குறாங்க, வீட்டில் தான் வச்சிருக்கேன். குடும்பம்னா நாலு சண்டை இருக்கத்தான் செய்யும், சச்சரவு இருக்கதாங்க செய்யும். கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுப்புங்கிறது ஆண்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய பெண்களுக்குமே இருக்காது. நாங்களாம் டேடு லிட்டில் பிரின்சஸாக தாங்க வாழுவோம். ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு ஒரு சகிப்புத்தன்மை எப்படி தெரியுமா? அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் வீட்டில் உள்ள அத்தனை வேலையும் பார்த்துட்டு எங்களுடைய பெண்கள் அந்த காலை சாப்பாடை பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. உண்மையா இல்லையாக்கா? அந்த 11 மணிக்கு சாப்பாட்டில் கையை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா தொட்டிலில் படுத்துருக்கக்கூடிய குழந்தை பார்த்தீங்கன்னா அழுகும். அந்த தொட்டியில விலைக்கு பார்த்தாக்கா அது ஒண்ணுக்கோ ரெண்டுக்கோ போயிட்டு நம்மளை பார்த்து கெக்க கெக்கன்னு சிரிக்கும். கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம அருவருப்பு பார்க்காம அந்த சாப்பிட்ட கையை கழுவுனாங்களோ அப்படியே ட்ரெஸ்ஸில் துவைச்சாங்களோ அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் கழுவி சுத்தம் பண்ணி பவுடர் போட்டு அதை மறுபடியும் தூங்க வச்சுட்டு திருப்பி அந்த சாப்பாட்டுல கையை வைக்கக்கூடிய அந்த சகிப்புத்தன்மையும் அந்த பொறுப்பும் கல்யாணத்துக்கு பிறகு எங்களுக்கு வருதுன்னு சொன்னாக்கா அப்படியேப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தாங்க. அதாவது இந்த வயசு காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை தான். அதை வயசு காலத்துலேயும் வயசான காலத்துல எப்படி தெரியுமா இருக்கும், என்னையெல்லாம் ஏன்னு கேட்கறதுக்கு ஆளே கிடையாதுப்பா அப்படின்னு வயசு காலத்துல நீங்க சொல்றது வேணா சந்தோஷமா இருக்கலாம். வயசான காலத்துல மனைவின்னு ஒருத்தவங்க தவறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னையெல்லாம் ஏன்னு கேட்கறதுக்கு ஒரு நாதி இருக்கா அப்படின்னு அந்த மனசு வலியோட ஒரு ஆண் உட்கார்ந்துருக்கும் போது தாங்க தெரியும் ஒரு துணையோட அருமை என்னன்னு. அதனால தான் கண்ணதாசன் கூட அழகா சொல்லியிருப்பான், ஆழம் விழுதினை போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன வேறென நீ இருந்தா நான் வீழ்ந்து விடாதிருப்பேன்னு சொன்னாக்கா, என்னைக்குமே ஒரு கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் சொல்லிட்டு அந்த இல்லற வாழ்க்கையில தாங்க என்னைக்குமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செல வச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. எல்லா குடும்பமும் என்னைக்குமே சந்தோஷமா இருக்கும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நம்ம முறை. நன்றி, வணக்கம்.
ரொம்ப யோகம் உள்ளவன். அதை விட யோகதர்ஷினி யோகம் உள்ளவள். இப்படி ஒரு கணவன் கிடைக்க மாட்டான். தன்னுடைய சொந்த அனுபவங்களை ஒரு பட்டிமன்றத்தில் சபைக்காக அழகுபடுத்தி சபையை கலகலக்க வைத்த தங்கை யோகதர்ஷினிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, சிந்திக்கவும் சிரிக்கவும் வைக்கின்ற சீதாராமன் திருமணத்திற்கு முன்புதான் மகிழ்ச்சி என்று பேச வருகிறார்.
ஒரே ஒரு கேள்வி நடுவர்களே, எந்த வீட்லையாவது இரு கொட்டாய் விடக்கூடாது, கவனமாக கேட்கணும். எந்த வீட்லையாவது நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க, எந்த வீட்லையாவது 25 வயசு வரைக்கும் மகனே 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 அப்படின்னு சொன்ன தாய் கல்யாணத்துக்கு பிறகு தாம்பத்த மகனாட்டா பார்க்கா இல்ல, 25 வருஷமா தொப்புள் கொடி அறுத்து போட்ட முதல் உறவு அப்படின்னு சொல்லி அடி வைத்து வெப்பத்தோட வார்த்தைகளை சொன்னவா. அவ கடைசியா இப்ப என்ன சொல்ல, கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் என்ன சொல்ல, இதே நம்ம அரிகோட அம்மா அவரு கல்யாணம் முடிஞ்சிட்டு யா அரி யா அரி யா அரின்னு சொன்ன அம்மா இப்ப அந்த மகனை எப்படி பார்க்கா? மகனா பார்க்கல, வந்திருக்க மருமகளுக்கு மாப்பிள்ளையா பார்க்கா.